எனக்கு ஒன்றும் புரியல இந்த டைமில், என்னது விட்வான்னு. அப்போ அன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் அவர்களுடைய நிகழ்ச்சிகள் அவரோட பேசும்போது, ரிசாக் அவர்கள்ட்ட பேசும்போது அவங்க ரொம்ப அருமையான விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க. திரைப்பட உலகத்தில் தயாரிப்பாளர்கள் யாருமே இந்த மாதிரி கொள்கைகளை வச்சு திரைப்படங்கள் எடுத்ததில்லை அப்படிங்கிறது தான் உண்மையான ஒன்று. ஏன்னா இத்தனை பேர் சேர்ந்து தயாரிப்பாளர்கள் பேரில் நீங்கள் போட்டிங்கனாலே அதுக்கு ஒரு தனியாக ஒரு ட்ரெய்லர் போடணும்னு நினைக்கிறேன் நான். இத்தனை பேர் பங்குதாரர்கள்னு போட்டிங்கனாலே அதுக்கே பெருசாக போடணும். அந்த மாதிரி எல்லாரையும் நேசித்து பண்ணணும். எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், வல்லான் பொருள் குவிக்கும் தனி உடைமை நீங்கி வர வேண்டும் திருநாட்டில் பொது உடைமை. எல்லாரும் எல்லாம் தன்னை பற்றி மட்டும் நினைக்கிறவங்க மட்டும்தான் இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு வர்றதை எல்லாருக்கும் கொடுப்போம், எல்லாரையும் சேர்த்து வேலை பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கக்கூடிய பண்பு இருக்கு. அது ரொம்ப சினிமாவில் இதுவரைக்கும் யார்ட்டும் இல்லை. ஏன்னா வந்து ஏவிஎம் ஸ்டுடியோ இருக்குது, ஜெமினி ஸ்டுடியோ இருக்குது, ப ப நிறைய ஸ்டுடியோஸ்லாம் இருக்குது. இப்போ கோல்டன் ஸ்டுடியோ இருக்குது, இப்போ எல்லாம் பரணி ஸ்டுடியோ இருக்குது, ஸ்டுடியோஸ் எல்லாம் நிறைய இருக்குது. அதாவது தனிப்பட்டவர்களின் பங்கு. பரணி ஸ்டுடியோலாம் பானுமதி அம்மாவோட இடம் அது. அந்த மாதிரி தனிப்பட்டவர்கள் வைத்திருக்கும் போது நீங்கள் வந்து இதை ஏன் கூட்டாக பண்ணால் எப்படி நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி அனைவர்களையும் வாங்கலாம். கொஞ்சம் பக்கத்தில் என் பக்கத்தில் வந்து நில்லுங்களேன், வாங்கலாங்க வாங்கலாம் வாங்கலாம் வாங்கலாம். அவ்வளோ அருமையான ஒரு தாட்டோட அவர் வந்து பண்ணிருக்காருன்னு சொன்னால் அவரை பாராட்டாமல் இருக்க முடியாது நிஜமாவே, உண்மையிலே. அது எங்கேருந்து தமிழ்நாட்டிலேருந்து தம் த இலங்கை மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகளை எல்லாம் சேர்த்து மொத்தமாக உலகத்தில் இருக்கக்கூடிய தமிழர்கள் அத்தனை பேருக்கும் சேரக்கூடிய ஒரு விஷயமாக அவர் ஏற்றிருக்காருன்னு சொன்னால் அதுக்கு நிச்சயமாக பாராட்டி தான் தீரணும். அதுவும் இல்லாமல் புதுமுகங்கள் இப்போ சினிமா எடுக்க வர்றாங்கன்னு சொன்னால் யாருடைய கால் ஷீட்டில் பண்ணலாம், ஓ சரி சிம்பிளில் ஒரு படம் பண்ணலாமா, இல்லை வந்து வேறு யாராவது யார் யாராவது ஃபேமஸ் இருக்காங்களா அவங்கள்ட்ட கேட்கலாமாங்கிற சின்ன சின்ன ஆர்டிஸ்ட் கூட நினைக்கல. எல்லாரும் அந்த கேரக்டருக்கு தகுந்த மாதிரி ஆட்களை செலக்ட் பண்ணி அவங்க அதில் போட்டு இவங்களும் வர வேண்டும் அப்படின்னு சொல்லி பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி படங்களை ஓட வைப்பதற்கான ஒரு சிஸ்டம் ஒன்று இருக்குது, அது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதை அதையும் கூட நீங்களே செலக்ட் பண்ணலாம். ஓடிடின்னு பண்ணுறாங்க இல்லைங்களா, அது மாதிரி ஓடிடியில் போட்டிங்கன்னா அது வந்து ரிலீஸ் ஒவ்வொரு வீட்டில் வந்து சேர்ந்துடும், ஒவ்வொரு வீட்லேயுமே பார்க்கலாம். ஆக ஓடிடியிலையும் நீங்கள் கனெக்ஷன் வச்சுக்கொள்வதற்கு நானும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் டெஃபினட்டாக. பண்ணீங்கன்னா நீங்கள் தேட்டர் ரிலீஸ் பண்ணும்போதே கூட தேட்டர் ரிலீஸ் பண்ணலான்னு பண்ணுவீங்க தெரியும் எனக்கு. ஒருவேளை அதுக்கும் வழி இருக்குது. That is வந்து இந்த படத்தை ஓடிடிக்காக தான் எடுக்கிறோம்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஆரம்பமே இத்தனாம் தேதி முதல் ஓடிடியில் பார்க்கலாம்னு சொல்லி வந்துடும். அதுக்கு கொடுக்குற அமௌண்ட்டை நீங்கள் என்ன பங்கில் போடுறீங்களோ அந்த பங்கில் போடலாம். இந்த ஐடியா சொன்ன எனக்கு எவ்வளோ கொடுக்கலாமோ அந்த மாதிரி எனக்கும் பங்கு கொடுக்கலாம்.
நீங்கள் நல்லா இருந்தால் போதும், உங்களில் ஒருவன் தான் நான். அதெல்லாம் சும்மா சா காமெடிக்காக சொல்கிறது. ஆக இந்த மாதிரி எண்ணம் வர்றது ரொம்ப சிரமம். அதில் பாட்டு வேறு எழுதிருக்கீங்க, என் வேலையும் போச்சு பாருங்கள். எனக்கு கூப்பிட்டு ஒரு பாட்டு எழுதுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்களா, அதையும் சொல்ல. சரி, பாடுறதுக்கு தான் பண்ணல, ஒரு ப பல்லை பாடுங்க, அதைவாது ஐயா நீங்கள் பாடுங்கன்னு சொல்லிருக்கோம், அதுவும் சொல்ல. ஆனால் அதற்கு கூட புதுமுகங்களாக யூஸ் பண்ணுறதுக்கு நான் பாராட்டுறேன். நிஜமாக நாங்களே எல்லா இடத்துலையும் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி எண்ணம் இல்லை. மற்றவர்களும் வரணும், வளரணும், அதை நாங்கள் பார்த்து ரசிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் நாங்கள் இது வரைக்குமே வாழ்ந்துருக்கிறோம். நாங்கள் சினிமாவுக்கு வந்து எழுபத்தி ஆறில் தான் அன்னக்கிளி இருந்தது. ஆனால் வந்து நாங்கள் அம் அதுக்கு முன்னாலே வந்து எழுபதுலேருந்து நாங்கள் வந்து சினிமாவில் ஒர்க் பண்ணிருக்கோம், மியூசிக் மியூசிஷியனாக. அப்போ எங்களுடைய வருஷம் எவ்வளோ பாருங்க, ஐம்பத்தி ஐம்பத்தஞ்சு ஆறு ஆறு ஆ ஐம்பத்தி ஏழு எவ்வளோ ஒரு ஆறு வருஷம் சேர்த்து ஆ பாருங்க, ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஆறு இல்லைங்க, எழுபதுலேருந்து வேலை செய்கிறோம். எழுபதுலேருந்து அஞ்சு வருஷம் சேர்த்துங்க, அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் சேர்த்துங்க. அப்போ வந்து அப்படி அப்படி ஆயிடுச்சு. சொல்லு, கணக்கில் வீக்கு நானு. ஐம்பத்தாறு வருஷம், ஐம்பத்தி ஆறு இல்லைங்க, எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுலேருந்து எழுபத்தி ஆறுலேருந்து தான் ஐம்பது எங்களுக்கு அன்னக்கிளி வெளி வந்து எழுபத்தி ஆறு, எழுபதுலேருந்து நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். ஆ ஐம்பத்தி ஆறு வருஷம் ஆகுது இன்னைக்கு சினிமாவில் வந்து நின்று. ஏன்னா மியூசிஷியனாக வந்து நின்று அங்கே போய் கான்டாக்ட் பண்ணி நின்று பாட்டு எழுதி பாட்டு எழுதுறதுலாம் லேட்டு தான். எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழில் தான் நான் பாடல் எழுத ஆரம்பித்தேன். ஆயிரத்தி எண்ணூறு பாட்டு எழுதிருக்கேன் இது வரைக்கும். புக்கு ரெடி ஆகிட்டு புக்கு ரெடியாக இருக்குது. அது உங்களுக்கும் நிச்சயமாக நமது பங்குதாரர்கள் அனைவருக்கும் பாதி விலையில் அது கொடுக்கப்படும். பார்த்துக்குங்க. அது எப்படி ஓசையாக அவ்வளோ கொடுக்க முடியும்? நிறைய பேர் சேர்ந்தீங்கன்னா இல்லையா? அது என்ன விலையோ அதில் பாதி விலை.
நாங்களே எங்கட விட்வா புக்கை அமௌண்ட்டு தான் கொடுத்தோம், ஃப்ரீயாக கொடுக்கல சார்.
ஓகே ஓகே, அப்போ நீங்கள் எக்ஸ்ட்ரா போட்டே கொடுங்க எனக்கு. அது ஒரிஜினல் விலை என்ன போட்டிருக்கோம்?
பாதி பா- பாதி வேலை தேவையில்லை, நாங்கள் எல்லாம் வாங்குவோம் சார், முழு வேலையும் கொடுத்து வாங்குறோம்.
ஓகே, சந்தோஷம் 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 சந்தோஷம்.
விழாவை நாம தான் நடத்துகிறோம்.
இல்லை, நீங்கள் எல்லா இடத்துல நான் அதுக்கு சொல்லிடுறேன். ஏன்னா இளையராஜா அவங்க ப பர்த்டே அப்போ ரிலீஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஐடியா வச்சுருக்கோம். அது இப்போ இப்போ சிஎம் கேஎம்பி யாராக இருக்கிறாங்களோ அந்த ரஜினிகாந்த், கமலஹாசன் எல்லாத்தையும் கூப்பிட்டு ஆகணும். இல்லாட்டா அவங்க வந்து இந்த ஆள் என்னை மதிக்கவே இல்லைடா அப்படின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. எல்லாருமே இது பெரிய தொல்லை. சிவாஜி பிரபுலேருந்து எல்லாருமே நமக்கு ஒரு தோழர்களாக இருக்கிறதுனால எல்லாரையும் கூப்பிட்டாக வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். அம்பிகா, ராதா, அப்புறமேல ராதிகா எல்லாருமே நமக்கு தோஸ்துங்க, எல்லாம் எல்லாருமே நல்ல ஃப்ரெண்ட்ஸு. அது மாதிரி எல்லாரையும் கூப்பிட்டு பண்ண வேண்டிய ஷோ. உங்களுக்கும் தனியாக விட்பான் போட்டு ஒரு பகுதியை ஒதுக்கிறோம். நீங்கள் வாங்க, விட்பான் தோழர்கள்லாம் தனியாக இருக்கும். இது ஒரு பெரிய அரங்கத்தில் தான் நடக்க போகுது அந்த விழா. ஆகவே அந்த விழாவுக்கு நீங்கள்லாம் வரணும். அது நான் நிச்சயமாக இவர் மூலமாக தெரிவித்து நீங்கள் வர வைக்கிறேன். எதுக்கு நான் சொல்கிறேன்னா, இவ்வளவு அனுபவங்கள் இருந்தாலும் இவ்வளவு அனுபவஸ்தர்களிடம் எந்தவித ஆலோசனைகளையும் கேட்க நாங்கள்லாம் இருக்கோம்னா, அது ஐயா அந்த கதையை கொஞ்சம் கேட்டு பாருங்கன்னு என்கிட்ட வருவாங்க பல பேர். பல பேர் வந்தாங்கன்னா அவங்கள்ட்ட நான் ஐடியா சொல்லுவேன், இந்த மாதிரி பண்ணலாமே, இந்த மாதிரி பண்ணலாமே, இன்டர்வல் இந்த இடத்துல விடலாமே அப்படிங்கிற. கொஞ்சம் பாருங்க, ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன்.
ராபியா சத்தமா கேக்குது இங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை பேச பேசுங்க மேடம். இன்ஸ்பெக்டர் இன்னைக்கு பே பேசிட்டோன்னா நான் பேசுகிறேன். பேசிட்டு வச்சிங்களா? ஓகே ஓகே ஓகே. அதுதான், அது மாதிரி தான் வேணும். சின்சியராக படத்தை பார்க்கணும், பக்கத்தில் பேசக்கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் அது வந்து நம்ம கவனத்தை முழுசாக அங்கே செலுத்துகிறோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம். சும்மா காமெடிக்காக தான் சொன்னேன், உங்களை வந்து சீரியஸாக சொல்ல. இந்த மாதிரி எந்த வேலையிலையும் முழு கவனம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ நான் கங்கை அமரன் பேசுகிறேன், இவங்க பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், நீங்கள் அந்த பேச்சில் உள்ள விஷயங்களை சேர்த்து அதுக்கு மேலே என்னென்ன அவங்க பண்ண போகிறாங்கிறத நினச்சிங்கன்னா தான் உங்களுக்கு முழு கதையும் வரும். இப்போ நமக்கு இந்த கதை தெரியாது. அவர் சொல்லியிருக்காரு, சின்ன வயசுல ஒரு பையன், அவர் வந்து பெரிய பெரிய ஆளானதுக்கப்புறம் என்னென்ன நடக்குது அப்படிங்கிறதெல்லாம் காட்டுற மாதிரி ஒரு கால க சக்கரம் சுழன்று மேலே வர வரைக்கும் அவர் எடுத்துகிட்டு இருக்காருன்னு சொன்னால் அது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது. அது வந்து நிச்சயமாக நல்லா வரும் அப்படிங்கிற நம்பிக்கை. மியூசிக் டைரக்டரும் ரொம்ப நல்லா பாட்டுருக்காரு. இந்த ஒரு சாங் தான் பார்த்தோம். ஒரு சாங் இருக்கா இன்னும் எத்தனை சாங் இருக்கு? ஒரு சாங் தான், ஒரே சாங் தான். ஒரு வெரி குட், வெரி குட், நல்லா இருக்குது. அந்த குழந்தைங்க நீங்கள் அன்றைக்கி போன அம்பத்தூரில் அவங்க வந்து ஃபேமிலியில் வந்து பாடினாங்க, வந்து பார்த்தேன். அதே குழந்தையும் அப்பாவும் ப குழந்தையும் வந்து பாடினது அதுவும் எனக்கு மிக சந்தோஷமாக இருந்தது. நீங்கள் காலைல நாலரை மணிலேருந்து பிரியாணி வாசனை அடிச்சுட்டே இருக்கு நமக்கு. ஆ ஆறி போயிடுமோன்னு எனக்கு ஒரு பயம் வேறு இருக்குது. ஆறி போச்சுன்னா நல்லா இருக்காதே அப்படிங்கிற மாதிரி. அது இல்லாமல் இந்த கூட்டத்தில் இடமெல்லாம் கிடைக்காது. அதுவும் இல்லாமல் முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் என்னுடைய நான் இருக்கக்கூடிய வீட்டிலேருந்து இங்கே வருவதற்கு ரெண்டரை மணி நேரம் நேரம் ஆகுது. நாவலூர்ன்ற ஒரு இடத்துல இருக்கேன், ஓஎம்ஆரில் ரஜினி சார் தோட்டத்துக்கு பக்கத்தில் நம்ம வீடு. அதனால இங்கேருந்து போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுன்றது நீங்கள் யோசிங்க. அதனால் பிரியாணி எனக்கு பார்சல் பண்ணி கொடுத்துருங்க, நான் நாளை நாளை சாப்பிட்டுக்கிறேன். இப்போ வேண்டாம், இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு கூட அனுப்புறீங்கன்னா பரவாயில்ல, அட்ரஸ் நான் தரேன். ஓகே. அந்த மாதிரி ஒரு நல்ல கலைஞர்களை ஊக்குவிப்பதற்கும் கலையில் மட்டுமல்ல, அவர் சொன்னது எல்லா விஷயத்திலும் வச்சிருக்காரு. நிறைய நிறைய வேற வேற ஒர்க். இந்த பாருங்க, அவர் வெள்ளம் வச்சிருக்காருன்னு வெள்ளை மண்டி ஒன்று ஆரம்பிக்கலாமே அப்படின்னு சொல்லி உடனே ஐடியா அங்கே போகுது இல்லையா? அதுதான் வேணும். ஒரு ஒருத்தர்கிட்ட என்ன திறமை இருக்குது அதை எடுத்து இப்படி வெளியே கொண்டு வர்றதுங்கிற எண்ணம் அவருக்கு சடனாக ஒரு செகண்டில் வருதுன்னு சொன்னால் உதவக்கூடிய மனப்பாங்கு படைத்தவர் தான் இவர் அப்படிங்கிறத நீங்கள் நம்பணும், நம்பணும், நிச்சயமாக நம்பணும். அவருக்கு இன்னும் நிறைய சேரப்போகிறது. இந்த எண்ணம் இருந்தாலே நிறைய வரும், நிறைய வந்து சேரும். அவருக்கு நிறைய பணம் உள்ளவர்கள், மனம் உள்ளவர்கள், குணமுள்ளவர்கள் பக்கத்திலேயே இருப்பாங்க. உங்களுக்கு எந்தெந்த உதவிகள் வேணுமோ அவைகளை செய்வதற்காக பக்கத்தில் காத்து கொண்டே இருப்பார்கள். உங்களுக்கு எந்த திரைப்படத்தில் எந்தெந்த உதவி வேணுமோ, ஏன்னா நடிகர்கள் நீங்களே போட்டிருக்கீங்க, டைரக்ஷன் நீங்களே பண்ணிடுறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, மற்றவங்களுக்கு சான்ஸ் தரமாட்டேங்க. போ, நாங்கள்லாம் எப்படி வீட்டுக்கு வந்து படம் பண்ணுறது, நான்லாம் வந்து எப்படி பண்ணுறது பாருங்கள். கரகாட்டக்காரன் டூ வேறு கேட்டிருக்கீங்க, அதுக்கு ஆகிற செலவு என்ன ஆகும்? நீங்கள் இன்றைக்கி அட்வான்ஸாக எனக்கு ஒரு ரெண்டரை கோடி இன்றைக்கி கொடுத்தீங்கன்னா நான் வந்து ஓ ஒத்துக்கலாமே அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா வந்து அவ்வளோ செலவு அது படத்துக்கு. இந்த காலத்தில் செலவு வந்து எக்கச்சக்கமாகுது. ஒரு சாதாரண படம், இப்போ நான் நடிச்சிட்டு இருக்க ஒரு படம், அந்த படத்துக்கே டுவெண்ட்டி ஃபைவ் க்ரோர்ஸ் ஆயிருக்கு. நான் வந்து ஆக்ட் பண்ணி நெக்ஸ்ட் டூ வீக்ஸில் ரிலீஸ் ஆகுது லெனின் பாண்டியன் அப்படின்னு ஒரு படம், சத்யஜோதி ஃபிலிம்ஸில்.
அண்ணா ரீ ரெக்கார்டிங் பண்ணி முடிச்சுட்டாங்க. இப்போ மிக்சிங் வேலை தான் போயிட்டுருக்கு. ஆக அந்த மாதிரி படங்களை எடுப்பதற்கே twenty twenty five lakhs கோடி போகுதுன்னு சொன்னால் இனிமேல் கரகாட்டக்காரன் மாதிரி எடுக்கிறது எவ்வளவுக்கு போகணும் அப்படிங்கிறது அதுக்கு நம்ம தேரணும். அதுவும் இல்லாமல் செகண்டாக எடுக்கிற படம் வந்து அது நல்லா இருந்துச்சுப்பா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்களோங்கிறதுக்காகவே நம்ம மாற வேண்டியிருக்கு. மாற வேண்டாம், அது நல்லா இருந்துச்சு இது இங்கே. ஏன்னா கவுண்ட் பண்ணி உடம்பு சரியில்லை, செந்திலுக்கும் அதிகமாக படம் பண்ணுறல, ராமராஜன் உருவம் மாறிட்டாரு, கனகா இவ்வளோ குண்டாகி போச்சு. இதெல்லாம் போட்டு மறுபடியும் எடுத்தோம்னா நல்லா இருக்காது. பார்ட் டூ பார்ட் டூவில் அவங்களுக்கு குழந்தை பிறந்து அவங்கள வச்சு தான் எடுக்கணும். கனகாவுக்கும் ராமராஜனுக்கும் குழந்தை பிறந்து, இந்த பக்கத்தில் வந்து செந்திலுக்கும் சரளாவுக்கும் குழந்தை பிறந்து அவங்க கரகாட்டத்தில் வந்தால் தான் கதை ஓடும். ஆகவே அந்த புது முயற்சியில் எக்ஸ்பெரிமெண்ட்லாம் போகக்கூடாது. அதனால் என்ன வருதோ திங்கிங் இந்த காலத்தில் என்ன வருதோ. அதுவும் இல்லாமல் இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் எடுத்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாகவே மியூசிக்கில் தான் இருக்குது, சினிமாவில் தான் இருக்குது. என்னுடைய பையன் வந்து வெங்கட் பிரபு, பிரேம்ஜி. வெங்கட் பிரபு இப்போ ஒரு படம் பண்ணிருக்கான். இப்போ தான் முந்தா நாள் அஜித் கூப்பிட்டாருன்னு சொல்லிட்டு இப்போ துபாயில் போயிட்டு இன்றைக்கி எல்லா இதுலேயும் வந்துட்டு இருக்கு, பார்த்துட்டு பார்த்துருப்பீங்க. அவர் அவரும் ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க, ரேஸில் போய் நின்றுருக்கான். அந்த மாதிரி அந்த விஷயங்களை போய் கொண்டிருக்கிறது. அவரும் சத்யஜித் ஃபிலிம்ஸில் சிவகார்த்திகேயனை வச்சு அடுத்த படம் பண்ண போகிறாரு அப்படிங்கிற அனௌன்ஸ்மெண்ட்டும் வரப்போகுது. ஆகவே இப்படி எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாகவே இளையராஜா குடும்பமும் சரி, எங்கள் ஃபேமிலியும் சரி, எங்கள் அண்ணன் பாவலா வரதராஜன் குடும்பமும் சரி, எங்கள் அண்ணன் பாஸ்கர் அவங்க குடும்பமும் சரி, எல்லாமே சினிமாவை தவிர வேறு எண்ணமே கிடையாது. ஏன்னா நாங்கள் சம்பாதிச்சதுக்கு ஒரு நிலத்தை வாங்கி ஒரு ஃப்ளாட் கட்டி குறைஞ்ச விலைக்கு விற்றுருக்கலாம், துட்டு வாங்கி நல்லா சம்பாதிச்சு உட்காந்துருக்கலாம். ஆனால் கலையிலே தான் போடுறோம். ஒரு தியேட்டர் வாங்குகிறோம், ஒரு மியூசிக் பற்றி பண்ணுறோம், சிம்பனி எடுக்கிறோம். இந்த மாதிரி வேலைகள்ல தான் எங்களை எங்களுடைய தொழிலுக்கு மனசில் என்ன தோணுதோ அவைகளை தான் செய்து கொண்டிருக்கிறோம் அப்படிங்கிறது உண்மையான ஒன்று. ஆக உங்கள் மனதில் என்ன இருக்கிறதோ அதை ஆழமாக விதையுங்கள். அவர் சொன்ன மாதிரி தான் உங்கள் மனதில் என்னவாக வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும் ஆழமாக புதைச்சிங்கன்னா அதில் வந்துடுவீங்க. நிஜமாக அதில் வெறி வேணும், இதில் வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வெறி இருந்தால் தான் அதில் வந்து சேர முடியும். அதை அனைவருமே அவரவர்கள் தொழிலில் ஆழமாக போட்டு ஃபோட்டோ எடுக்கிறீங்களா கரெக்டாக கிளியராக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கணும். அப்படி ஜூம் பண்ணி அப்படியே ஆளை அப்படி கா க பிடிக்கணும், அப்புறமேல அப்படியே எடுக்கணும், அதுக்குள்ள கற்றுக்கணும். அந்த மாதிரி அவரவர்கள் செய்யக்கூடிய தொழிலில் ஆழமாக சிந்தனை செய்து உட்கார்ந்தீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மேலே வருவதற்கு எவ்வளவோ விஷயங்கள் இருக்கிறது. அருமைக்குரிய சகோதரர் வந்து என் மேல் என்ன ஆசைன்னு என்ன அது தெரியல எனக்கு. ஏன்னா என்னை பார்த்த நாள்ல இருந்து இன்றைக்கு வரைக்குமே அவ்வளவு அன்பை கொட்டி கொண்டே இருக்கக்கூடியவர். எல்லார் மேலேயும் என்ன அன்பு வச்சிருக்காரோ அதே அன்பு தான் என்னட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கலாம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா வந்து நான் வர முடியலன்னு சொன்னேன், அழுதுட்டு எனக்கு ஒரு நான் தேதி மாத்திடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டு எனக்கு ஃபோன் பண்ணார். எனக்கு அதை தாங்க முடியல, எனக்கு ரொம்ப கஷ்டமாக போச்சு. அப்புறம் இந்த எட்டாம் தேதி சொன்னோன்னா எயித்து இன்னைக்கு கூட ஒரு ஃபங்க்ஷன் போயிட்டு தான் வரேன் நான். இங்கே வந்து இவர் ஏழரை மணிக்கு மேலே வந்தால் போகிறோம், காலையில் இந்த இவங்கெல்லாம் இவங்களோடெல்லாம் மீட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அதனால தான் லேட்டாக வந்தேன், இல்லைன்னா நானும் அதுலேயும் வந்து சேர்ந்துருப்பேன். ரொம்ப அருமையாக இருந்தது. அப்போ வந்து நான் அவருக்கு ஆறுதல் சொல்லி, இல்லைங்க நீங்கள் தேதி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் வரேன், இல்லை நீங்கள் இதில் நடத்திருங்களேன்னுலாம் சொன்னேன். ஆனால் நான் தான் வந்தாகணும்னு சொல்கிற பிடிவாதத்தோடு, அந்த அன்பு பிடிவாதத்தில் எதை எதுக்கு சொன்னேன், பிடிச்சது நினைச்சதை நடத்தியே முடிப்பவன் நான் சொல்லி நினச்சாதான் நம்ம வருவோம்னு சொல்லி சொல்லிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி நான் அவர் நினச்சதை நடத்தி காட்டிட்டார். இன்னைக்கு பார்த்துங்க, கங்கை அமரன் வரணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைச்சாரு. அதுக்கான இறைவன் கொண்டு வந்து நடத்தி கொண்டு வந்து இங்கே வந்து விட்டார். அதே மாதிரி தான் அதை தான் சொன்னேன், உறவுகள் தொடர்கதை, உணர்வுகள் சிறுகதை, ஒரு கதை என்று முடியலாம், முடிவிலும் ஒன்று தொடரலாம், இனி எல்லாம் சுகமே. இதுதான் விஷயம். இதை நினைச்சீங்கன்னா வாழ்க்கையில இதுதான் வ- வரும். உறவுகள் தொடர்கதை. அம்மா அப்பாவோட இருந்தோம், நல்லா இருந்தோம், சந்தோஷமா இருந்தோம். அக்கா தங்கச்சி அண்ணன் தங்கச்சி எல்லாரோடையும் சேர்ந்துருக்கோம். சேர்ந்துருந்தோடனே கல்யாணம் ஆனோடனே எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு போச்சு. சின்ன சின்ன சண்டை. அது உணர்வுகள் சிறுகதை, சின்ன கதை, சின்ன சின்ன கதை. ஒரு கதை என்று முடியலாம். அப்பா அம்மாவோ எந்த வாரிசுகளோ முன்னோர்களோ போகலாம். முடிவிலும் ஒன்று தொடரலாம். இந்த இன்னொரு அன்பு வேற இடத்துல கிடைக்கலாம். இனி எல்லாம் சுகமே, எல்லாம் நடக்கிறதெல்லாம் சுகம்னு நினைச்சிட்டு போங்க அப்படிங்கிறது தான் அந்த பாட்டுடைய அர்த்தங்கிறத நான் சொல்லி தெ- தெரிய வேண்டியதில்லை. வாழ்வென்பதோர் கீதம், வளர்கின்றதோ நாதம், நாள் ஒன்றிலும் ஆனந்தம், உன் கண்களில் ஓரம் எதற்காகவோ ஈரம், கண்ணீரை நான் மாற்றுவேன், வேதனை தீரலாம், வெறும் பனி விலகலாம், வெண்மேகமே புது அழகிலே நாமும் இணையலாம், உறவுகள் தொடர்கதை. அப்படிதான் நிஜமா நினைச்சீங்கன்னா வாழ்க்கையில் அப்படிதான் இருக்கும். ஆக இந்த விட்வாங்கிறது வந்து குடும்பத்தின் சார்பாக நடக்கக்கூடிய ஒரு தயாரிப்பாளர்கள். நீங்கள்லாம் ப்ரொடியூசர்ஸ், உங்களோட ப்ரொடியூசர்கிட்ட தான் பேசிகிட்டு இருக்கேன். வேறு ஆள் வேஸ்ட் ஆள் யார்கிட்டையும் பேசல, எல்லாத்தையும் உங்கள்கிட்ட வேண்டியவர்கள்ட்ட தான் பேசுகிறேன். நடிக்க வந்தவர்களும் சரி, பார்க்க வந்தவர்களும் சரி, ஒரு சீனில் நடித்தவங்களும் சரி, ஒரு இன்ஸ்பெக்டர் ஏய் சொன்னார் அதை வர சரி, அது டப்பிங் கொடுத்தவங்களும் சரி, எல்லாரும் அவரவர்கள் வேலையை சரியாக செய்திருக்கிறார்கள். இது வெற்றி பெறுவதற்காக என்னென்ன வழிகளோ அவைகளை யோசித்து அது எல்லா தேட்டரிலும் மக்கள் பார்க்குற அளவுக்கு இதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு என்னென்ன வழிகள் செய்ய வேண்டுமோ அதெல்லாம் கலந்து ஆலோசித்து எங்களோட சேர்ந்து கலந்து ஆலோ- ஆலோசித்து மக்களிடம் அதை சேர்ப்போம். எந்த டிவிக்கு ரைட்ஸ் கொடுக்கறது, எந்த ஓடிடியில் வெளி பண்ணுறது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம சேர்த்து செய்து அந்த வெளியீட்டு விழாவை மிகச் சிறப்பாக செய்வோம். ஏன்னா வந்து டைம் வந்து அஹ், ஒன்பதே முக்கால் ஆகுது, நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ஆகுது. இது போ- ஆ? பிரியாணி ஆடுது.
இல்லையே, அதை எடுக்க முடியாதுல்ல. இப்போ போய் ராமராஜனையும் இப்படி குண்டு கனகாவையும் போட்டு வேற நடிகர்கள் வச்சா அது அது மாதிரி இல்லையான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க இல்லைங்க, இல்லைங்களா? வேற ஒன்று எடுக்கலாம். வேற ஒன்று நான் தான் டைரக்ட் பண்ணணும்னு சொன்னீங்கன்னா நீங்கள் இருக்கீங்க, அது நம்மள்ட்ட சும்மா லட்சங்கள் எடுக்க முடியாது. ஏன்னா விலைவாசியெல்லாம் ஏறி போச்சு சினிமாவில். என்னங்க காரை உங்களுக்கு சொப்பன சொப்பன சுந்தரி வேணுமா? காரை கேட்குற மாதிரியே சொப்பன சுந்தரி எங்கன்னு கேட்குற மாதிரி கேட்குறாரு. அது வயசாகி போய் எப்படி என்ன ஆகி போச்சோ தெரியாது, அதுக்கு எத்தனை பிள்ளைங்களோ அதெல்லாம் தெரியாது. இந்த சொப்பன சுந்தரியை மறக்காதவங்க யாருமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். பாருங்க அப்படி. ஆ ஆமாம் பாருங்க, சொப்பன சுந்தரியை வச்சுட்டு வீட்டுக்காரங்க வந்துருக்காங்களா தெரியுமா? நீங்கள் சொப்பன சுந்தரி மேலே வச்சிருக்க ஆசை தெரியுமா உங்களுக்கு? இல்லை, சந்தோஷத்துக்கு தான் எடுக்கிறது. வாழைப்பழம் ரெண்டு எடுத்தோம் பாருங்க, வாழைப்பழத்தை வச்சுறாங்க, காரை தள்ளிட்டு போது சொப்பன சுந்தரியை பேசினாங்க. அந்த மாதிரி ஒன்று ஒன்று உங்கள் சந்தோஷத்தை எடுக்கிறதுக்கு தான், அதுதான் விஷயம். கற்பனை கதாபாத்திரங்கள் தான் எல்லாம். ஏ ரெண்டு எடுப்பதற்கான அறிகுறிகள் இல்லை அப்படிங்கிறத இந்த மேடையில் தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். ஆசைப்படுறதில்ல, அதுதான் உண்மை. வேற புதுசு புதுசாக திங்க் பண்ணுவோம். ஒன்னே வச்சுட்டு மாரடிக்கிறான்டா, என்னடா இது, வேற ஐடியாவே வராது போருக்கு அப்படின்னு சொல்லி நினச்சிக்கணும். இப்போ நானெல்லாம் ஒதுங்கி இருக்கக்கூடிய காலம். ஏன்னா என்னோட பிள்ளைகள் புதுசு புதுசாக திங்க் பண்ணி படம் எடுத்துட்டு இருக்காங்க. வர்றவங்க எல்லாருமே அவங்களுக்கு போட்டியாக வந்து என்ன கங்கை மேலே படுக்கிறான்னா படம் ஓடலைன்னா என்ன ஒன்றா மூலையில் உட்காரணும், வேண்டாம் எப்பா வேணாம்ப்பா நீங்கள் பண்ணுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணுறோம். ஆனால் வெங்கட் பிரபுட்ட எனக்கு தோன்றது சொல்லுவான், டேய் இது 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 பண்ண மாதிரி பண்ணலாம் மேடம், இந்த மாதிரி பண்ண, ஆ சரி டேடி அப்படின்றான். அது எடுக்கிறானே இல்லையோ அப்போ சொன்னதுக்காக சரின்றான். படத்தில் வரும். ஆனால் சில இதெல்லாம் பேசிக்குவான். வரதெல்லாம் நடிகரை பற்றி சொல்லுவான். நடிகர் நான் ஏட்டா ஹீரோயின் இவங்களை ரொம்ப ஃபேமஸாக இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னா அப்படியே ரெடி நான் பார்க்குறேன் அப்படிமா. நான் சொல்கிறத அப்படியே செய்யக்கூடிய பிள்ளைங்களாக இருக்கிறதுனால எனக்கு ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் அவங்க வெற்றியெல்லாம் எனக்கு பங்கு. அது மாதிரி தான் இருக்கணும் ஒவ்வொரு பிள்ளைங்களும். அப்பா சொன்னார்னா அது பிள்ளைக்கு நல்லதுக்கு தான் அப்படிங்கிறத நம்பணும். அதை வந்து நம்பினா வந்துடலாம், ஹீரோ வந்துடலாம், ஹீரோ வந்துடலாம். அது மாதிரி நம்மளை கொண்டு வருவாங்க, மேலே நிறுத்துவாங்கன்னு சொல்லி நினச்சோம்னா அது நடக்கும். அதே போல் தான் நீங்கள் வாழணும். நீங்கள் வாழ்வதும் உங்கள் பரம்பரைகள் வாழ்வதும் நீழ்வதும் எல்லாம் இறைவன் கையில். இறைவன் நம்புவோம், இறைவனை தவிர வேறு ஒன்றுமே இல்லை. ஏன்னா எல்லாரையும் அவங்க கையில் தான் ஒப்படைச்சிடுறோம். ஆகவே இந்த நீங்கள் இது இது பார்த்தீங்கன்னு சொன்னால்.